ஆர்த்தி,
அண்ணா வாங்கண்ணா. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
டைல்ஸ் வேணும், தருவேளா?
எதுக்கு தனியா வீடு கட்ட போறீங்களா?
ஆமாம், குவாலிட்டியான டைல்ஸ் வேணும், அதே நேரத்தில் டிஸ்கவுண்ட்டும் வேணும்.
அவ்வளோதானே, கொடுத்துட்டா போச்சு.
இல்லைம்மா, சும்மா சொன்னேன். உங்கள் எம்டியை கொஞ்சம் பார்க்கணும், இருக்காரா?
ஆ இருக்காரு, ஒரு நிமிஷம். ஆ சார், நான் ஆர்த்தி பேசுறேன். சார், எங்க அண்ணன் உங்களை பார்க்கணும்னு வந்திருக்காரு. Okay sir, thank you. அண்ணா வர சொல்லிருக்காரு, போய் பாருங்க.
ம், can I come in?
Hello Kannan, வாங்க.
சார், நீங்கள் இங்கே?
நல்லா இருக்கு போங்க. என் கம்பெனிலேயே வந்து நீங்க எங்கன்னு கேட்குறீங்களா? நீங்க சொல்றத பார்த்தா என்ன பார்க்க வந்த மாதிரி தெரியல. எனிவே உள்ள வாங்க, உட்காருங்க.
Thank you. நான் ஆக்சுவலாக ஆர்த்தியை பார்க்க தான் வந்தேன். நீங்கள் இங்கே இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இப்போது உங்களை பார்க்க வந்தது ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வருது, அதுக்கு ஆர்த்திக்கு ஒரு வாரம் லீவ் வேணும். அவகிட்ட சொன்னால் லீவ் கிடைக்காது, வர முடியாதுங்கிறா. அதான் நேரில் உங்களை பார்த்து உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு.
அதுக்கு என்ன மிஸ்டர் கண்ணன், தாராளமாக லீவ் எடுத்துக்கிட்டோம். இன்ஃபேக்ட் நான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சமாச்சாரமாக வந்திருக்கீங்களோன்னு நினச்சிட்டேன்.
இல்லை, அதெல்லாம் மாப்பிள்ளை பார்த்துப்பாரு.
ரொம்ப thanks Kannan. நீங்கள் காமிச்ச வீடு ரொம்ப நல்லா இருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு போய் காமிச்சேன்.
அதுக்கு எனக்கு எதுக்கு சார் thanks? என் ஃப்ரெண்டோட வீடு சேலுக்கு வந்தது, நான் கை காட்டி விட்டேன், அதோட என் வேலை முடிஞ்சுது. சார், இந்த கம்பெனியை நீங்கள் ஒருத்தர் தான் பார்த்துக்கிறீங்களா?
இல்லை கண்ணன், வேற ஒருத்தர் அவர். அது ஓ, நீங்கள் இதை கேட்குறீங்களா? நான் தான் பார்த்துக்கிறேன். என் சன்னு கிஷோர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறான்.
ஓ, சொன்னா ஆர்த்தி சொன்னா நீங்கள் ரொம்ப நல்லா வரேன்னு. அப்போ நான் கிளம்புறேன் சார்.
இருங்க, காஃபி சாப்பிட்டு போகலாம்.
இல்லை சார், இன்னொரு நாள் வரேன்.
Okay, வாங்க.
Thank you. ஆர்த்தி, அப்போ நான் கிளம்பட்டுமாமா?
என்னண்ணா வந்துட்டு அதுக்குள்ள போறேன்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, மாப்பிள்ளை மூலமாக உங்கள் எம்டி ஒரு வீடு வாங்கினாரு, ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு சின்ன பிரச்சனை, இப்போ சரியாயிடுது. நான் கிளம்புறேன்.
வாங்கண்ணா.
கண்ணப்பா, இவன் ஏன் இங்க வந்துட்டு போறான்?
இவனை பற்றி உனக்கு தெரியாது பார்த்தா. இவன் நம்மளை தேடி தான் இங்கே வந்திருக்கான்.
ஒருவேளை அந்த ஆர்த்தி பொண்ணை பார்க்க வந்திருப்பானோ?
ம், யாரை பார்க்க வந்தா என்ன, நாம சுதாரிச்சுக்கணும். முடிச்சிடுறேன்,
கண்ணப்பா.
வேற வழி தெரியல பார்த்தா. சுந்தரத்தோட குடும்பத்தை சுற்றி இருக்கிற வேலி இவன் தான். இவனை பிச்சு போட்டாதான் சுந்தரத்துக்கிட்ட நம்ம சுதந்திரமாக நெருங்க முடியும். மணிக்கிட்ட சொல்லி சைலண்டாக காரியத்தை முடிச்சிடணும்.
சரி கண்ணப்பா.
வாங்க மாப்பிள்ள, என்ன விஷயம்?
உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், வர முடியுங்களா?
மனோகர் கொஞ்சம் பார்த்துங்க,
சார். Okay sir.
உட்காருங்க, சொல்லுங்க.
நடந்த தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
என்ன தப்பு? எதுக்கு மன்னிக்கணும்?
எங்கள் அப்பா ரங்கநாதன் கிட்ட பத்திர விஷயமா பேசும்போது பிரச்சனையாயிடுச்சு. அவர் கோபத்தில் கண்ணனோட பாட்டியை உங்கள் வீட்டில் விட்டுட்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நாகரிகம் இல்லாமல் பேசிட்டாரு. அதுக்கு நாங்களும் ஒரு விதத்தில் காரணமாயிட்டோம் இல்லையா? அதான்.
என்ன மாப்பிள்ள, நாங்கள் நீங்கள் என்ன பிரித்து பேசுகிறீங்களே? எனக்கு ரங்கநாதனையும் தெரியும், உங்கள் அப்பாவையும் தெரியும். நேற்று நடந்ததுக்கு நீங்கள் எங்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்கன்னா, என்னால் நீங்கள் ஜெயிலில் இருந்தாலே அதுக்கு நான் வாழ்நாள் முழுக்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
மாமா ப்ளீஸ், நான் வயசில் ரொம்ப சின்னவன், என்கிட்ட போய் இப்படிலாம் பேசலாமா?
மன்னிப்புக்கு பெரியவா சின்னவான்னு பாகுபாடு கிடையாது. யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான்.
நீங்கள் எந்த தப்பும் செய்யலை. அந்த ரங்கநாதனுக்கு உங்கள் மேலே ஏற்கனவே கோபம் இருக்குது, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும்.
அவன் ஒரு பணப்பிசாசு மாப்பிள்ள, தான் மட்டும்தான் நன்னா இருக்கணும், அடுத்தவாள்லாம் அழிஞ்சு போகணும்னு நினைப்பான். விடுங்கோ, அவனை பற்றி இப்போ எதுக்கு பேசணும்? எப்படியோ பத்திரம் ஆற்றுக்கு வந்து சேர்ந்துருத்தோ இல்லையோ, அது போகும்.
கண்ணன் எங்க?
லாயர் ஆஃபீஸுக்கு போயிருக்கான். என்ன விஷயம்?
இல்லை, அவர் சொன்ன இடத்த நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். அவர் ஃப்ரெண்டுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடலான்னு.
அவ்வளவுதானே, அவன் வந்தா நான் சொல்லிவிட்றேன்.
சரி மாமா, அப்போ நான் கிளம்பட்டுங்களா?
ஆ மாப்பிள்ள, ஒரு நிமிஷம். கண்ணப்பனை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சதா?
அது விஷயமா அரவிந்த் வீட்டுக்கு போனேன். ஆனால் என்ன சொல்லியும் அவன் நம்ப மாட்டேங்கிறான். கண்ணனோட அப்பா தான் கண்ணப்பன், உன்னுடைய அப்பா இல்லைன்னு எவ்வளோ சொல்லி பார்த்தேன். அதுக்கு அவன் ருக்குவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காகத்தான் நீங்கள் எப்படிலாம் ஐடியா பண்ணுறீங்கன்னு சொல்கிறான். அவன் மேலேயும் தப்பு இல்லை மாமா. என்ன இருந்தாலும் கண்ணன் என்னுடைய மாப்பிள்ளை இல்லையா? ரங்கநாதனுக்கும் உங்களுக்கும் வேற ஆகாது. இதில் நான் உண்மையை சொன்னா உண்மை எப்படி வெளிப்படும்னு எனக்கு தெரியல. நிச்சயம் அந்த கண்ணப்பனை பிடிச்சிடலாம். அவன் இந்த சிட்டியில தான் இருக்கான், அது எனக்கு நல்லா தெரியும்.
நானும் அந்த நம்பிக்கையில் தான் நாளை கடத்தின்னு இருக்கேன்.
சரி மாமா, அப்போ நான் கிளம்புறேன்.
சரி மாப்பிள்ள. ஆ மாப்பிள்ள, கோதையும் குழந்தையும் ஒரு நாளைக்கு ஆற்றுக்கு அழைச்சின்னு வாங்களேன், பார்த்து ரொம்ப நாளாச்சு.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன். வரேன் மாமா.
ம்.
அம்மா, இதெல்லாம் நீங்க ஒன்னும் பண்ணாதீங்கோ, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என் பொண்ணும் அங்கே என்னை சமைக்க விடல, நீ என்னை கிச்சனுக்குள்ளே விட மாட்டேங்கிற. வர வர எனக்கு சமையலே மறந்து போயிடும் போல இருக்கு.
ஆ, ஃபோன் அடிக்கிறது, அத போய் பாருங்கோ.
ஹலோ,
பாட்டி, நான் வேண்டின்னு இருந்த மாதிரி நீயே ஃபோன் எடுத்துட்ட. எப்படி இருக்க பாட்டி?
என்ன விடுறி, நீ எப்படி இருக்க?
என்னோட காட் மதர் நீ இல்லாம நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? இங்க எனக்கு யாருமே இல்லை பாட்டி. எனக்கு துணையா இருந்த நீயும் என்னை விட்டுட்டு போயிட்ட.
என்னடி இது, நான் என்ன ஒரேடியாவா போயிட்டேன்?
பாட்டி, அப்படிலாம் பேசாத. நீ வேணும்னு நான் அப்பா அம்மா கிட்ட நச்சரிக்க போறேன். நீ வேணா பாரு, என் நச்சரிப்பை தாங்க முடியாம அப்பாவே உன்னை ஆத்துக்கு அழைச்சிட்டு வர போறார்.
ஐயையோ, குதிரைக்கு கொம்பு முளைச்சாலும் உங்க அப்பாவுக்கு இறக்கம் மட்டும் வராதுடி. கிராதகண்டி அந்த ஆளு, அவரை மாற்றவே முடியாது. அது மட்டும் இல்ல, நான் இனிமே அங்கே வந்தாலும் தொட்டதுக்கெல்லாம் என் மேல சந்தேகப்படுவாரு. வேணாண்டிம்மா, நான் வரல.
அப்போ என் காதல்?
அதை விட்டுடுவேனா? இங்கிருந்தே தாத்தாவோட சேர்ந்து நான் போராடிடுவேன். எங்க வேலையை நாங்க சுத்தமா செய்வோம். ஆனா நீ அங்கேருந்து என்ன தெரியுமா பண்ணணும்? அந்த அரவிந்துங்கிற ராட்சசன் யாருங்கிற உண்மையை மறைமுகமா உங்க அப்பாட்ட தெரியப்படுத்தணும். அதை முதல்ல கவனி.
நானும் அதை பத்தி தான் பாட்டி யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா எதுவுமே பிடி கிடைக்க மாட்டேங்கிறது. சரி, அதை விடு, நான் பாத்துக்கிறேன். ஆமா, கண்ணன் எப்படி இருக்காரு?
அவனுக்கு என்ன, ராஜா மாதிரி இருக்கான்.
சரி பாட்டி, நான் எங்க அப்பா அம்மாவை பாத்துக்கிறேன். நீ எங்க பத்மஜா மாமி மனசை மாத்துறத பாரு. தாத்தா கூட சேர்ந்துண்டு என்னை எப்படியாவது அந்த வீட்டுக்கு அழைச்சுக்கோ. அதை விட்டுட்டு நீ அங்க பொழுத வெட்டியா கழிச்சுட்டு இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் நான் ராட்சசியா மாறிடுவேன். புரியுறதா?
என்னடி இது, திடீர்னு ரவுடி பொண்ணு மாதிரி பேசுற? இந்த ஆத்துல உனக்கு ரத்ன கமலம் விரிக்கத்தான் நானும் தாத்தாவும் கஷ்டப்படுறோம். அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
சரி, உடம்பு பத்திரமா பாத்துக்கோ. நான் அப்புறம் ஃபோன் பண்றேன்.
சரி வச்சுடு.
அம்மா, இந்தாங்க பால். என்னம்மா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேள்?
எல்லாம் என் பேத்தியோட ஞாபகம்தான். ராவணன் குடும்பத்துல சீதாதேவி மாதிரி அந்த ஆத்துல மாட்டின்னு இருக்கா பாவம்.
வீணா எதையாவது கற்பனை பண்ணிண்டு மனசு கஷ்டப்படாதீங்கோ. இப்ப என்ன ஆயிடுத்து? தலையில அடிபட்டதுல கொஞ்சம் சுவாதீனம் இல்லாம இருக்கா. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியா போயிடும். அப்புறம் என்ன, இருக்கவே இருக்கான் நிச்சயம் பண்ண மாப்பிள.
ம் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறத விட என் பேத்தி இப்படியே காலத்தை கழிச்சுடலாம்.
ஏன்?
லோகத்தில் இருக்கிற அக்கிரமத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு உருவத்தை படைச்சோன்னா அதுதான் அந்த அரவிந்த். படு அயோக்கியன்.
அவன் சுபாவம் தெரியாம என் மாப்பிள்ள சொந்தம் பாராட்டின்னு இருக்காரு. அவன் அந்த வீட்டுக்கு பரிச்சயமானதுல இருந்து நிச்சயம் பண்ண வரைக்கும் யோசிச்சு பார்த்தா ஏதோ திட்டம் போட்டு வந்த மாதிரியே தான் இருக்கு.
அப்புறம் ஏன் அந்த நிச்சயதார்த்தத்தை நடத்த விட்டேள்? உங்க மாப்பிள்ளை என்று சொல்லி நிறுத்திருக்க வேண்டியதானே?
நான் சொல்லி கேட்கிற மனுஷனா அவர்? உங்க பேர்ல இருக்கிற கோபத்துல தம் பொண்ணையே பலி கொடுக்க தீர்மானிச்சுட்டாரு. அதை தட்டி கேட்கிற சக்தி எனக்கு இல்லம்மா.
என்ன சொல்றேள்? எங்க மேல இருக்கிற கோவத்திலையா? எதுக்கும் எதுக்கும் முடிச்சு போடுறேள்?
பின்ன என்ன பத்மஜா, ருக்கு மனசுல யாரு இருக்கான்னு அவ அப்பாக்கு நன்னா தெரிஞ்சு போச்சு. அந்த ஆத்திரத்துல இப்படியெல்லாம் பண்றாரு.
ருக்கு மனசுல யாரு இருக்காங்கன்னா கண்ணனையா சொல்றேள்?
தெரியாத மாதிரி கேட்கிறியே பத்மஜா. பிறந்ததுல இருந்தே அவளுக்கு பால் சோறோட இந்த பந்தத்தையும் தானே ஊட்டி வளர்த்தோம். அவ மனசு பூரா கண்ணன் தான் நிறைஞ்சிருக்கான். அந்த ஆத்துல நான் அவ பாட்டியா வாழல, அவளோட தோழியத்தான் வாழ்ந்தேன். எல்லா விஷயத்தையும் என்கிட்ட பகிர்ந்துன்னு இருந்தா. அவ கண்ணனை தவிர வேற யாரையும் ஏத்துக்க தயாரா இல்லம்மா.
என்னம்மா பேசுறேள்? அவ இன்னொருத்தனுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு. இது நம்ம உறவுக்காரா எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலைமையில எப்படி நீங்க அவ ஆசையை ஏத்துக்கிறேள்?
நியாயமான ஆசைன்னா ஏத்துக்கத்தானே வேணும். அவ ஒரு தற்காப்புக்காக தான் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு தலையாட்டினா. அது வேற கதை, அதெல்லாம் இப்ப தேவையில்லை. ஏன் பத்மஜா, சொந்த பந்தத்துக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சுங்கிறியே? ராதிகா தான் உன் மாட்டு பொண்ணுன்னு நீ தண்டோரா போட்டது கூட எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனா அது கை கூடலன்னதுக்கு அப்புறம் நீ அவனுக்கு வேற பொண்ணு பார்க்கலையா? ஒருத்தர் தடிக்கு விழுந்தா சிரிக்கிற சொந்த பந்தங்கள் தான் ஜாஸ்தி. கை தூக்கி விட்டு காப்பாத்துறவ ரொம்ப குறைச்சல். அதனால அவளையெல்லாம் கணக்குல எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை பத்மஜா.
நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு இந்த விஷயத்துல உடன்பாடு இல்ல, அவ்வளவுதான்.
ம் அரவிந்த் என் கழுத்துல தாலி கட்டினா அடுத்த நிமிஷம் என் உயிர் தங்காதுன்னு அடிக்கடி ருக்கு சொல்லின்னு இருக்கா. அவ தலையெழுத்து அப்படின்னா யாரால மாத்த முடியும்? பகவானே, அதுக்கு முன்னாடி என்னையும் எங்க ஆத்துக்காரையும் அழிச்சுன்னு போயிடுப்பா. நாங்க உங்ககிட்ட வந்து சேர்ந்துடுறோம்.
என்னாச்சு சீனு?
என்னன்னு தெரியலையே, இரு பார்க்குறேன்.
என்ன சீனு, என்னாச்சு?
பைக்கில் பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? நான் வேணா ஆட்டோ பிடிச்சிட்டு போயிட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நைட் நேரத்தில் தனியாக ஆட்டோவில் போகிறதெல்லாம் சரியாக வராது. நான் இங்கேயே பக்கத்தில் பங்குக்கு போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ.
நீ இங்கேயே வெயிட் பண்ணு.
சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே இரு. என்ன சௌந்தர்யா, இந்த நேரத்துல ஏன் இங்க நிக்கிற?
ஒன்றும் இல்லை, சீனுவோட வண்டியில வந்தேன், பெட்ரோல் தீர்ந்து போயிடுச்சு, அதான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்படியா? சரி, அவன் வர வரைக்கும் உனக்கு பாதுகாப்பா நான் நிக்கிறேன். சரி, கல்யாணம்லாம் எப்பமா வச்சிருக்க?
டேட் இன்னும் முடிவு பண்ணல.
கல்யாணத்தெல்லாம் தள்ளி போடாதம்மா. பெண்களுக்கு தாலி ஒரு வேலின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம சீனு ரொம்ப நல்ல பையன், கொஞ்சம் நொட நொடன்னு பேசுவான், அவ்வளவுதான். இன்னொரு விஷயம், சமையலுக்கு உனக்கு துணையா இருப்பாமா.
Ah stop stop.
வேறு சொன்னா வந்துட்டான், அவனுக்கு நூறு ஆயிடுச்சுமா.
Thank you sir.
Okay sir, bye.
Ah bye. என்ன மாமா நீங்கள் இங்கே?
வந்துகிட்டே இருந்தா சௌந்தர்யாவை பார்த்தேன். ஏமா அங்க நிக்கிறேன்னு, நீ பெட்ரோல் அங்க போயிருக்குன்னு சொன்னா. ஏண்டா இப்படியே ஒரு பொண்ணை ராத்திரில தனியா நிக்க வச்சுட்டு போறது? வண்டி எடுக்கும் போதே பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு செக் பண்றது இல்லையா?
நான் என்ன பண்ணுறது மாமா, இப்போ வர்ற பைக்லலாம் ஸ்பீடு தான் ஜாஸ்தி, மைலேஜ் கம்மி, தெரியல.
உன்னையும் சௌந்தர்யாவை பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம். சரி, அதை விடு, கல்யாண சாப்பாடு எப்போ போட போற?
ஆ நீங்கள் இல்லாமல் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். கண்டிப்பாக கூப்பிடுறேன், வந்து வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டு போங்க. ஹாப்பியா? ஹாப்பியா?
எப்பயும் தமாஷா பேசுறடா. சரி, அப்பா அம்மா எப்போ வராங்க?
ஏன்?
டேய், அவங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறேன்டா, நீ ஏன் எதுக்குன்னு குடையிற?
சரி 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 சரி, அப்பா அடுத்த வாரம் வராரு.
சரி, அடுத்த வாரம் நான் வந்து பார்க்குறேன். அப்பா அம்மா வந்தோடனே என்னை பார்த்தேன்னு சொல்லு.
ஆ சொல்கிறேன்.
வரட்டுமா? வரமா.
ஆ சரி.
ஆ மாமா ஹோல்ட் டவுன், வண்டியில் லைட் இல்லை, கொஞ்சம் பார்த்து போங்க.
நானே பவர்ஃபுல் மேனடா, வேலையை பாடுறா.
தெரியும் தெரியும், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லு. பார்த்து பார்த்து வேஷ்டி தடிக்கிற போது.
போட்டா.
சரியான ஆள். Two minutes sound.
ஆ
வா உட்கார்.
சீனு, உங்க மாமாவுக்கு நம்மள எப்படி தெரியும்?
ஆ அவர் நம்மளை ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் பீச்சில் கூட பார்த்தாரே. அன்னைக்கு கூட நீ என்கிட்ட சரியாக பேசலையே, அறுத்துட்டாரா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆஹா சரி போலாமா?
எப்ப வந்தாரு?
நேத்திக்கு தாத்தா எள்ளூருண்ட மாதிரி குதிச்சாரு. ருக்மணியை கண்ணா தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்னு அடிச்சு சொல்றாரு.
நீ வேறப்பா, அவர் ஒரு வயசான மனுஷன், அவர் எதையாவது உளறிட்டு இருப்பார். அதெல்லாத்தையும் நீ எதுக்கு பெருசா எடுத்துக்கிற? இங்க பாரு, பொண்ணை பெத்தவன் நான். எதிராளி பக்கத்துல ஆயிரம் பேர் இருந்தாலும் என்னால தனியா நின்று சமாளிக்க முடியும். கல்யாணத்தை கன்னிகாதானம்னு சொல்லுவா. நானா தானம் கொடுக்கணுமே தவிர அதை யாரும் தட்டி பறிக்க விட மாட்டேன். இந்த பாரு அரவிந்த், ஆயிரம் தடவை சொன்னதான் மறுபடியும் சொல்றேன், ருக்கு உனக்கு தான், போருமா?
அப்போ கண்ணனை பத்தி நான் கவலைப்பட வேண்டாமே.
அவனாலெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா. அவன் யாரு, அவன் கதை என்ன எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அவனை பத்தி ஒரே ஒரு வார்த்தை வெளியில விட்டா போறோம், அந்த ஃபேமிலியை அவனை அடிச்சு துரத்திரும்.
என்ன அங்கிள், ஏதோ ஒரு பெரிய ரகசியம் மாதிரி சொல்றீங்க?
ரகசியம்தான், ஆனா அதை பத்தி நீ இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சமயம் வரும்போது நானே சொல்றேன்.